வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரோட மனிதனின் நிரந்தர தேடல் புத்தகத்துல இருந்து நீங்க பகிர்ந்துகிட்ட சில வரிகளை பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பத்தி மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்கு.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இந்த மெய்பக்தி, அப்புறம் கடவுளோட ஒரு தொடர் உரையாடல்னா என்ன, அப்புறம் ரொம்ப முக்கியமா நமக்கு எதுக்கு இந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரி விஷயங்களை நாம பேசி புரிஞ்சுக்கலாம்.
சரி.
சரி, மொத வரியிலேருந்தே ஆரம்பிக்கலாமா? மெய்பக்தி மூலம் அவனை நேசியுங்கள். ஆழ்ந்த பிரார்த்தனையுடனும் உங்கள் இதயத்தின் இடைவிடாத ஏக்கத்துடனும் அவனுடன் பேசுங்கள். இது நாம வழக்கமா செய்யற மாதிரி காலையில ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் பண்ற பிரார்த்தனைய சொல்லலன்னு தோணுது இல்லையா?
கண்டிப்பா இல்ல. நீங்க சொல்ற அந்த தொடர்ச்சியான உறவுங்கிற பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா.
இது வந்து ஆன்மீகத்தை ஒரு நிகழ்வா பார்க்காம ஒரு மனநிலையா பார்க்க சொல்லுது.
ஆமா, குறிப்பா Yogananda பயன்படுத்துற அந்த இடைவிடாத ஏக்கம்ங்கிற வார்த்தையை கவனிச்சீங்கன்னா,
ஆமா, அந்த வார்த்தை ரொம்ப ஆழமா இருக்கு.
அதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. ஏக்கம்னா சோகம்னு அர்த்தம் இல்ல. ரொம்ப நேசிக்கிற ஒருத்தர் நம்ம கூட இல்லாதப்போ ஒரு சின்னதா ஒரு வலி கலந்த அன்பு இருக்குமே, அந்த உணர்வு.
ஓ, புரியுது.
நாம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம், ஆனா மனசோட ஒரு மூலையில அவங்க ஞாபகம் ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான நினைவை தான் இது சொல்லுது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆனா நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கையில இது எப்படி சாத்தியம்? ஒரு வேலையில கவனமா இருக்கும்போது இல்ல வண்டி ஓட்டும்போது எல்லா நேரமும் கடவுளை பற்றி நினைச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? அது நடைமுறைக்கு சரியா வருமா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆனா இது எல்லா நேரமும் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டே இருக்கிறத பத்தி இல்ல.
சரி, இத ஒரு உதாரணத்தோட சொல்லலாம். நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, பின்னாடி ஓடிட்டே இருக்கும்.
அதேதான், நாம வேலையில மூழ்கி இருந்தாலும் அந்த பாட்டோட தாளம் எங்கேயோ பின்னாடி கேட்டுட்டே இருக்கும். அது மாதிரி இந்த ஏக்கங்கிறது ஒரு பின்னணி இசை மாதிரி.
ஓகே.
நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாலையும் அந்த தெய்வீகத்தோட ஒரு தொடர்பு இருக்குங்கிற அந்த உணர்வு. அந்த உணர்வோட நீங்க என்ன வேலை செஞ்சாலும் அதுவே ஒரு உரையாடல் தான்.
ஓகே, அப்போ இது ஒரு செயலை விட ஒரு உணர்வு நிலை. சரி, இந்த உரையாடலையும் ஏக்கத்தையும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போறாரு. இந்த உடல், உயிர், மன இயக்கங்களின் இரகசியங்களையும் உன்னத தன்மையையும் உணர்ந்து. இங்கதான் எனக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது. பொதுவா ஆன்மீகம்னாலே உடலையும் மனசையும் ஒரு தடையா கட்டுப்படுத்த வேண்டிய விஷயமா பாக்குற ஒரு பார்வை இருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா இங்க அதோட உன்னத தன்மையை உணரச் சொல்றாரே.
இதுதான் இந்த தத்துவத்தோட மிக முக்கியமான திருப்புமுனைன்னு நான் சொல்லுவேன்.
அப்படியா?
ஆமா, இங்க வந்து உடல், பிராணன், மனசு இதெல்லாம் எதிரிகள் இல்ல.
இவையெல்லாம் நாம அந்த தெய்வீகத்தை உணர்றதுக்கான கருவிகள்னு சொல்றாரு.
கருவிகள், ஆமா.
அதோட ரகசியம் என்னன்னா, நாம நினைக்கிற மாதிரி இது வெறும் சத, ரத்தம், எண்ணங்கள் மட்டும் இல்ல. ஒவ்வொரு இதய துடிப்பும், ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு சிந்தனையும் அந்த பிரபஞ்ச சக்தியோட ஒரு வெளிப்பாடு.
வாவ்.
அந்த கருவியை சரியா புரிஞ்சுகிட்டு அதை நன்றியோடு பயன்படுத்த சொல்றாரு.
ஆனா இது கேட்க நல்லா இருக்கு. நடைமுறையில நமக்கு வர்ற நோய், வயோதிகம், இதையெல்லாம் எப்படி தெய்வீக கருவியா பாக்குறது? நிறைய பேருக்கு இது ஒரு தடையா, ஒரு சுமையா தானே தெரியும்.
நிச்சயமா இது ஒரு மிக யதார்த்தமான கேள்வி. Yogananda வலிய ரசிக்க சொல்லல.
சரி.
ஆனா வலி வரும்போது கூட உங்க உடல் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுது, உங்க கவனம் தேவைன்னு சொல்லுது.
ஆமா.
அந்த நேரத்துல அந்த வலியையும் மீறி உள்ளுக்குள்ள ஓடுற உயிர் சக்திய உங்க மூச்சு காத்த உங்களால உணர முடிஞ்சா அதுதான் விழிப்புணர்வு.
ஓ.
அதாவது உங்க கார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா காரை வெறுக்க மாட்டீங்க, அதை சரி செய்ய முயற்சிப்பீங்க இல்லையா?
ஆமா.
அது மாதிரி இந்த உடலுங்கிற கருவியில ஒரு கோளாறு வரும்போது அதை வெறுக்காம அந்த நிலையிலையும் அதுக்குள்ள இருக்கிற உயிர் சக்தியை உணர்றது தான் அந்த உன்னதத்தன்மையை புரிஞ்சுக்கிறது. அந்த விழிப்புணர்வே ஒரு விதமான நன்றி உணர்ச்சி தான்.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது இந்த தொடர் உரையாடல், இந்த விழிப்புணர்வு, இதெல்லாம் அதிகமாக அதிகமாக நம்ம பார்வை மொத்தமா மாறுது.
கரெக்ட்.
ஒருவேளை Yogananda சொல்ற அந்த மாயத்திரை உருகி நமது அறிவிலிருந்து மறைவதை நீங்கள் காண்பீர்கள்ங்கிறது இந்த பார்வை மாற்றம் தானா?
அதேதான், 100க்கு 100. மாயங்கிறது ஒரு பெரிய தத்துவ வார்த்தை மாதிரி தெரியும். ஆனா எளிமையா சொன்னா அது தனிமைப்படுத்தப்பட்ட உணர்வு.
என்ன அது?
நான் வேற, இந்த உலகம் வேற, கடவுள் எங்கேயோ தனியா இருக்காருன்னு நினைக்கிற அந்த பிரிவினை உணர்வு தான் மாயை.
ஓ.
ஒரு கடல்ல இருக்கிற அலை தன்னை கடல்ல இருந்து தனிப்பட்ட ஒன்னா நினைச்சுக்கிறது மாதிரி, நாம எப்போ நம்ம உடல் மனசோட இயக்கங்களை வெறும் ஜட பொருளா பார்க்காம தெய்வீக சக்தியோட வெளிப்பாடா பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ அந்த நான் தனிங்கிற எண்ணம் கரைய ஆரம்பிக்குது.
அதுதான் மாயத்திரை உருகிறது.
ஆமா, அதுதான்.
அந்த திரை விலகினதும் என்ன தெரியுதுங்கிறத ரொம்ப கவித்துவமா சொல்றாரு. கடவுள் எங்கேயோ வானத்துல இல்ல, மலர்களின் அழகிலும் ஆன்மாக்களிலும் உன்னத பேரார்வங்களிலும் கனவுகளிலும் தெரிறாருன்னு சொல்றாரு. அதுலயும் குறிப்பா கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கும் இறைவன்ங்கிற அந்த உருவகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எதுக்காக அவர் அப்படி ஒரு விளையாட்டுத்தனமான வார்த்தையை பயன்படுத்தணும்?
ஏன்னா அது கடவுளுக்கும் நமக்குமான உறவை பயத்திலிருந்தும் சம்பிரதாயங்களிலிருந்தும் விடுவிக்குது.
சரிதான். ஒரு கண்டிப்பான அதிகாரிக்கும் நமக்குமான உறவு வேற, நம்ம கூட கண்ணாமூச்சி விளையாடுற ஒரு நண்பனுக்கும் நமக்குமான உறவு வேற இல்லையா?
ஆமா ஆமா, முற்றிலும் வேற.
இறைவன் தன்னை முழுசா மறைச்சுக்கல, அவன் கண்டுபிடிக்கப்படணும்னு ஆசைப்பட்டு ஒளிஞ்சுக்கிறான்.
ஓ.
ஒரு பூவோட அழகை நீங்க ரசிக்கும் போது, ஒரு குழந்தையோட சிரிப்பை பார்க்கும்போது, இல்ல ஒரு நல்ல யோசனை உங்களுக்கு வரும்போது, அங்கெல்லாம் அவன் நான் இங்க தான் இருக்கேன்னு கண் சிமிட்டுறான்.
வாவ்.
இது அழகான பார்வை.
அந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தை ரசிக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த மாயத்திரை மெல்ல மெல்ல இல்லாம போயிடும்.
இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் முடிஞ்சு கடவுளே நேர்ல வந்து பேசுற மாதிரி வர்ற வரிகள் தான் இதுல உச்சகட்டம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் இதோட சாரம்.
நீயும் நானும் வெகு காலமாக பிரிந்திருக்கிறோம், ஏனென்றால் உன் அன்பை நீ எனக்கு மனமுவந்து தர வேண்டும் என நான் விரும்பினேன். இது நாம ஏன் கஷ்டப்படுறோம், ஏன் கடவுளை உடனே உணர முடியலங்கிற கேள்விக்கு ஒரு ஆச்சரியமான பதில கொடுக்குது.
ஆமா.
இந்த பிரிவே நம்மளோட அன்பை வாங்குறதுக்காக உருவாக்கப்பட்டதா?
இது ஒரு ஆழமான பார்வை. இந்த பிரிவினை ஒரு தண்டனையோ இல்ல கடவுளோட இயலாமையோ இல்ல. அது உண்மையான அன்புக்கு மிக அவசியமான ஒரு நிபந்தனை.
நிபந்தனையா?
ஆமா. யோசிச்சு பாருங்க, ஒரு ரோபோவை ப்ரோக்ராம் பண்ணி நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்ல வச்சா அதுக்கு அர்த்தம் இருக்குமா?
இருக்காது. அதுக்கு உணர்வே இருக்காதே.
இருக்காது. ஏன்னா அதுக்கு வேற வழி இல்ல. ஆனா உங்களை வெறுக்கிறதுக்கும் உங்களை விட்டு விலகி போறதுக்கும் முழு சுதந்திரம் இருந்தும் ஒருத்தர் உங்களை நேசிக்கிறதை தேர்ந்தெடுக்கும் போதுதான் அந்த அன்புக்கு உண்மையான மதிப்பு வருது.
ரொம்ப சரியான புள்ளி. அடுத்த வரியும் அதேதான் சொல்லுது. நீ என்னுடைய பிரதிபிம்பமாக படைக்கப்பட்டிருக்கிறாய், மேலும் நீ உன்னுடைய அன்பை எனக்கு கொடுக்க உன்னுடைய சுதந்திரத்தை பயன்படுத்துகிறாயா என நான் பார்க்க விரும்பினேன். கடவுளோட பிரதிபிம்பம்னா நமக்கும் அவர மாதிரியே சுதந்திரமான தேர்வுரிமை, அதாவது ஃப்ரீ will இருக்குன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
அப்போ இந்த வாழ்க்கையே அந்த சுதந்திரத்தை நாம எப்படி பயன்படுத்துறோம்னு பாக்குற ஒரு களம் மாதிரி.
ஆமா, ஆனா இது ஒரு பரீட்சை மாதிரி இல்ல, ஒரு வாய்ப்பு மாதிரி.
ஓ,
இறைவன் நம்ம பொம்மைகளா படைக்கல, தன்ன மாதிரியே சுதந்திரமா சிந்திச்சு முடிவெடுத்து அன்பு செலுத்தக்கூடிய ஜீவன்களா படைச்சிருக்கான்.
சரி.
நாம அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி இந்த உலகத்துல தொலைஞ்சு போகலாம், இல்ல அதே சுதந்திரத்தை பயன்படுத்தி நம்மளோட மூலமான அந்த தெய்வீகத்திடம் திரும்பி போய் அன்பை கொடுக்கலாம். அந்த தேர்வு நம்ம கையில இருக்கு.
அந்த தேர்வுக்காகத்தான் இந்த நாடகமே நடக்குது.
ஆமா, அந்த ஒரு மதிப்புமிக்க தேர்வுக்காகத்தான் இந்த முழு தெய்வீக நாடகமும் நடக்குதுன்னு இந்த வரிகள் சொல்லுது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. அப்போ நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்கள், பிரிவுகள் எல்லாமே இந்த சுதந்திரமான அன்பை வெளிப்படுத்த கடவுள் கொடுக்கிற ஒரு வாய்ப்புன்னு எடுத்துக்கலாமா? சில நேரங்கள்ல அது ரொம்ப கொடுமையா, அர்த்தமற்றதா தெரியுது.
இது ரொம்ப முக்கியமான, அதே சமயம் ரொம்ப சுன்னிதமான கேள்வி. இந்த வரிகள் கடவுள் வேணுனே நமக்கு கஷ்டத்தை கொடுக்கறாருன்னு சொல்லல.
சரி.
ஆனா சுதந்திரம் இருக்கிற ஒரு உலகத்துல தவறான தேர்வுகள் நடக்கிறதுக்கும் அதனால கஷ்டங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, அந்த கஷ்டங்கள் வரும்போது கூட அதுக்கு நீங்க எப்படி பிரதிகரிக்கிறீங்கிற தேர்வு உங்க கையில இருக்கு. அந்த கடினமான சூழல்லையும் நீங்க அன்பையும் விழிப்புணர்வையும் நம்பிக்கையும் தேர்ந்தெடுக்க முடியும்.
ஓ,
அப்படி தேர்ந்தெடுக்கும் போதுதான் உங்க சுதந்திரம் அதோட உச்சபட்ச நோக்கத்தை அடையுது. அதாவது சூழல் எப்படி இருந்தாலும் அன்பை தேர்ந்தெடுப்பது தான் உண்மையான சுதந்திரம். அந்த தேர்வுக்காக தான் இறைவன் காத்திருக்கிறான்.
அப்போ நாம பேசுனதெல்லாம் தொகுத்து பார்த்தா, ஒரு சாதாரண பிரார்த்தனைங்கிற விஷயத்துல ஆரம்பிச்சு அது எப்படி ஒரு தொடர்ச்சியான ஏக்கத்தோட இருக்கிற ஒரு உறவு பார்த்தோம்.
ஆமா.
அப்புறம் நம்ம உடம்பும் மனசும் தடைகள் இல்ல, அதுவே தெய்வீக கருவிகளும் அத விழிப்புணர்வோட பயன்படுத்துறதே ஒரு வழிபாடுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, அந்த விழிப்புணர்வும் உரையாடலும் தான் நம்மள பிரிச்சு வைக்கிற மாயைங்கிற திரைய விளக்குதுன்னும், அந்த திரை விலகுனதும் நமக்கு கூடவே கண்ணாமூச்சி விளையாடுற இறைவனை எல்லாத்துலயும் பார்க்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி. ஆமா.
கடைசியா இந்த பிரிவே ஒரு தண்டனை இல்ல, அது நம்ம சுதந்திரமா நம்ம அன்பை வெளிப்படுத்துறதுக்காக கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பரிசு, ஒரு வாய்ப்புன்னும் இந்த வரிகள் நமக்கு உணர்த்துது.
சுருக்கமா சொன்னா,
சுருக்கமா சொன்னா, கடவுளை அடையிற பாதை கடுமையான சட்டத்திட்டங்களால ஆனது இல்ல, அது மனப்பூர்வமான அன்பால ஆனது. நாம உணர்ற இந்த தனிமை கைவிடப்படுதல் அல்ல, அது அன்பை வெளிப்படுத்த நமக்கு விடப்பட்ட ஒரு அழைப்பு.
ரொம்ப அழகா முழு உரையாடலையும் தொகுத்துட்டீங்க. இந்த ஆழமான கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போக விரும்புறேன். Yogananda ரோட இந்த வரிகள் சொல்ற மாதிரி, உங்க அன்ப நீங்க சுதந்திரமா குடுப்பீங்களான்னு பார்க்கத்தான் இறைவன் காத்திருக்கான்னா, அப்போ நம்மளோட ஒவ்வொரு சின்ன சின்ன தேர்வும் ஒவ்வொரு செயலும் அந்த பெரிய கேள்விக்கு நாம சொல்ற பதிலா இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அப்படி பார்த்தா உங்களோட அடுத்த கணத்தின் பதில் எப்படி இருக்க போகிறது?